இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்களை செவ்வையான வழிகளில் நடத்துவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக நாங்கள் தெரிந்து கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு கெனசரேத் கடற்கரை அருகே நின்று கொண்டிருந்தார். திரளான ஜனங்கள் அவ்வசனத்தை கேட்கும்படியாய் அவரை நெருக்கினார்கள் என்று அங்கே காண்கிறோம். அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல தேவனை நெருக்குகிற அநேகரை குறித்து அல்ல, உங்களை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக தேவன் இன்றைக்கு உங்கள் வாசல் படி அண்டை நின்று கொண்டிருக்கிறார். அன்றைக்கு பேதுரு கடலுக்கு போயிருந்தான். இயேசு கடற்கரையிலே பேதுருவை சந்திக்கும்படியாக, பேதுருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக, பேதுருடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருந்த திட்டத்தை வெளிப்படுத்தி அந்த திட்டத்தை அவன் மேல் முத்திரையிடும்படியாக அன்றைக்கு கடற்கரை அருகே நின்றது போல இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, உங்களையும் சந்திக்கும்படியாய் தேவன் வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில பேதுருவை தேவன் சந்தித்தார் என்று சொன்னால், பேதுரு தோல்வியின் உச்சத்துக்கு போயிருந்த வேளையில, பிரயாசங்கள் வீணாய் போனது என்று சொன்ன வேளையில, சூழ்நிலைகள் தோல்வியாய்தான் ஆண்டவரே தொடர்ச்சியாய் இருக்கிறது என்று அவன் மனதில் சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில தேவன் பேதுருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தார். அன்பானவர்கள், அதற்காக தான் அவர் நெருக்கிக் கொண்டிருந்த அநேகரை குறித்தல்ல, அன்றைக்கு தேவன் கடற்கரையில நின்று கொண்டிருந்தது பேதுருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கும்படியாக. இந்த காலை பொழுதுல தேவனை அநேகர் தேடிக்கொண்டிருந்தாலும் அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தேவன் உங்கள் மேல் வைத்த திட்டத்தை உங்களுக்கு தெளிவாய் காண்பிக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும்படியாக, உங்கள் வாழ்க்கையில தேவன் உங்கள் மேல் முத்திரையிடும்படியாக இந்த காலை பொழுதுல உங்களுக்காய் உங்கள் வாசல் படியில நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்க கூடாதபடிக்கு உங்கள் தோல்விகள், உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் பிரயாசங்கள், வீணாய் போன காரியங்கள் உங்கள் சிந்தையை இன்றைக்கு ஆளுகை செய்து கொண்டிருக்குமா என்றால் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அந்த நினைவை விட்டு தட்டுகிற சத்தத்துக்கு இன்றைக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்களாக இருந்தால், அன்று பேதுரு நான் பாவியான மனுஷன் என்று தேவனிடத்தில் முழுவதும் சரணடைந்தது போல நீங்களும் இந்த காலை பொழுது தேவனிடத்தில், ஆண்டவரே, நான் கேட்ட உம்முடைய சத்தம் என் பாவத்தை எனக்குள்ள உணர்த்துவிக்கிறது ஆண்டவரே, இன்றைக்கு நான் பார்க்க போகிற அற்புதம் பரிசுத்த உணர்வை எனக்குள்ள கொண்டு வரும்படியாய் எனக்குள்ள ஒரு திருப்பு முனையை உருவாக்க போகிறது என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால், தேவன் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வைத்த அந்த திட்டத்தை அழகாய் உங்களுக்கு இந்த காலை பொழுதுல விளங்கப்படுத்துவார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சூழ்நிலைகள், பிரயாசங்கள், தோல்வியில ஆண்டவரை போய்கொண்டிருந்தாலும் நீர் இந்த காலை பொழுதுல எங்கள் வாசல் படியில நின்று தட்டி கொண்டிருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாய் காண்பிப்பதற்கு அந்த சத்தத்தை கேட்கும்படியாய் எங்கள் செவிகளை திறந்து விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.